Your dream vacation to Turkey starts from rupees 79,999 only with GT Holidays.
பெண் மருத்துவர் கொடூர கொலை. இயர்போன் மூலம் சிக்கிய சஞ்சய் ராய். காலேஜ் பிரின்சிபாலுக்கு கடும் எதிர்ப்பு. அழிக்கப்படுகிறதா ஆதாரங்கள்? We want justice. தொடரும் மருத்துவர்களின் போராட்டம். சுதந்திர தினம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ள நிலையில் கடந்த ஆகஸ்ட் 9ஆம் தேதி மேற்கு வங்க மாநிலத்தின் தலைநகர் கொல்கத்தாவில் உள்ள அரசு ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரியில் பெண் மருத்துவர் ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட கொடூர சம்பவம் தேசத்தையே உலுக்கியிருக்கிறது. ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரியில் முதுநிலை மருத்துவ படிப்பு பயின்று வந்த 28 வயதான பெண் மருத்துவர் ஆகஸ்ட் 8ஆம் தேதி எப்போதும் போல பணியில் இருந்தார். அதிகாலை 3 மணியளவில் மருத்துவமனையில் அமைந்திருக்கும் செமினார் ஹாலில் உறங்க சென்றார். ஆனால் அதிகாலையில் அரை நிர்வாணமாக இறந்து கிடந்தார். இதை முதலில் மறைத்த கல்லூரி நிர்வாகம் பெண் மருத்துவர் தற்கொலை செய்து கொண்டார் என்று குடும்பத்தினருக்கு தகவல் கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதை கேட்டு அதிர்ந்து போன பெண் மருத்துவரின் குடும்பத்தினர் மருத்துவமனை சென்ற நிலையில் 3 மணி நேரம் கழித்தே பெண் மருத்துவரின் சடலத்தை பார்த்துள்ளனர். அப்போது பெண் மருத்துவரின் வயிறு, வலது தொடை, கழுத்து, வலது கை, உதடு, பிறப்புறுப்பு ஆகிய இடங்களில் காயங்கள் இருந்தது தெரிய வந்தது. இந்த கொடூரத்தை கண்டு ஆவேசமடைந்த சக மருத்துவர்களும் மருத்துவ மாணவர்களும் செவிலியர்களும் போராட்டத்தில் இறங்கினர். ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தொடங்கிய போராட்டம் மேற்கு வங்கம் முழுவதும் பரவி தற்போது நாடு முழுவதும் எதிரொலித்து வருகிறது. இந்த போராட்டத்தின் எதிரொலியாக ஜிஆர்கர் மருத்துவக் கல்லூரியின் முதல்வர் சந்தீப் கோஷ் தனது பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். ஆனால் அவருக்கு அடுத்த 24 மணி நேரத்தில் கொல்கத்தாவில் உள்ள தேசிய மருத்துவக் கல்லூரியின் முதல்வராக பதவி வழங்கப்பட்டது சர்ச்சையை ஏற்படுத்தியது.
முன்னதாக பெண் மருத்துவர் கொலை வழக்கில் முக்கிய ஆதாரங்களை சந்தீப் கோஷ் அளித்துவிட்டதாக போராட்டத்தில் ஈடுபட்ட மருத்துவர்கள் குற்றச்சாட்டு வைத்த நிலையில் புதியதாக நியமிக்கப்பட்ட மருத்துவக் கல்லூரியின் மாணவர்களும் சந்தீப் கோஷுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கி வருகின்றனர். இதனிடையே மேலும் அதிர்ச்சிகரமாக பெண் மருத்துவரை பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்ததாக காவல்துறையுடன் இணைந்து செயல்படும் போக்குவரத்து காவல் தன்னார்வலரான சஞ்சய் ராயை மேற்கு வங்க போலீசார் கைது செய்தனர். சம்பவம் குறித்து விசாரணையை தொடங்கிய போலீசார் 6 மணி நேரத்தில் சஞ்சய் ராயை கைது செய்தனர். பெண் மருத்துவரின் சடலம் இருந்த செமினார் ஹாலில் உடைந்து போன ப்ளூடூத் இயர்போன் கிடைத்திருக்கிறது. இது குற்றம் சாட்டப்பட்ட நபரின் மொபைலுடன் இணைக்கப்பட்டிருந்தது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்தது. மேலும் அதிகாலை 4 மணிக்கு அந்த நபர் கட்டடத்திற்குள் நுழைவதும் சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. அப்போது அவர் காதில் இயர்போன் அணிந்திருக்கிறார். 40 நிமிடங்கள் கழித்து அவர் மருத்துவமனையை விட்டு வெளியேறும் போது காதில் இயர்போன் இல்லை. அதேபோல் கொலை குற்றவாளி மருத்துவமனைக்கு அடிக்கடி வந்து செல்லும் காவல் தன்னார்வலர் என்றும் கொலை செய்த பின் எந்த பதற்றமும் இல்லாமல் தப்பியோடாமல் இரத்த கரைகள் இருந்த உடைகளை துவைத்துவிட்டு அருகில் உள்ள காவல் பூத்திற்கு சென்று நன்றாக உறங்கியதாக போலீசார் கூறுகின்றனர். கைது செய்யப்படும் போது சஞ்சய் ராயின் ஷூவில் இரத்த கரைகள் இருப்பதாகவும் போலீசார் கூறும் நிலையில் அவரின் அதிர்ச்சி பின்னணி தெரிய வந்துள்ளது. 33 வயதான சஞ்சய் ராய்க்கு 4 முறை திருமணம் நடந்துள்ளது. ஆனால் யாரும் சஞ்சய் ராயுடன் அதிக நாட்கள் உறவை தொடரவில்லை. மனைவிகளை உடல் ரீதியாக துன்புறுத்தல் செய்து வந்துள்ளார். இவரின் செல்போனில் இயற்கைக்கு மாறான பாலியல் உறவு சார்ந்த ஏராளமான வீடியோக்கள் இருந்ததாக போலீசார் கூறுகின்றனர். பெண் மருத்துவரை கொலை செய்த அன்று சஞ்சய் ராய் மது அருந்திவிட்டு அத்துமீறியதாக கூறும் போலீசார், சஞ்சய் ராய் குத்து சண்டையில் திறம் பெற்றவர் என்பதால் ஒரே ஆள் இந்த கொடூரத்தை நிகழ்த்தி இருக்கலாம் என்று சந்தேகிக்கின்றனர். இதனால் இவரை 5 நாட்கள் காவலில் எடுத்துள்ள போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். ஆனால் போராட்டக்காரர்களோ உடற்கூறு ஆய்வு முடிவுகளை வைத்து இது கூட்டு பாலியல் வன்கொடுமையா என்று கேள்வி எழுப்பி வருகின்றனர். இந்த நிலையில் நாடு முழுவதும் பெண் மருத்துவருக்கு நீதி கேட்டு போராட்டம் வலுத்த நிலையில் மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி இந்த வழக்கை ஆகஸ்ட் 18ஆம் தேதிக்குள் முடிக்க கொல்கத்தா காவல்துறைக்கு கெடு விடுத்திருக்கிறார். இல்லாவிட்டால் வழக்கு சிபிசிஐக்கு மாற்றப்படும் என்றும் அவர் கூறியிருந்த நிலையில் கொல்கத்தா உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றி உத்தரவிட்டது.
இதனையடுத்து டெல்லியில் இருந்து மேற்கு வங்கம் சென்ற சிபிஐ அதிகாரிகள் விசாரணையை துவங்கியுள்ளனர். இந்த குழுவில் சிறப்பு மருத்துவர்கள் மற்றும் தடயவியல் நிபுணர்களும் இடம்பெற்றுள்ளனர். இதனிடையே பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்ட செமினார் ஹால் அருகே உள்ள ரெசிடென்ட் டாக்டர் ஏரியா என்ற அறை மற்றும் பெண்கள் கழிவறை சீரமைப்பு என்ற பெயரில் அவசர அவசரமாக இடித்துள்ளதாக சமூக வலைதளங்களில் வீடியோ வெளியாகி இருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதனால் ஆதாரங்கள் அழிக்கப்படுகிறதா என்ற கேள்வியும் எழுப்பப்பட்டு வருகிறது. இப்படி அடுத்தடுத்து திடீர் திடீர் திருப்பங்கள் பெண் மருத்துவரின் வழக்கில் நடந்து வருவதால் தீவிர விசாரணை நடத்தி உண்மை குற்றவாளிக்கு தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்றும் அதுவரை போராட்டம் தொடரும் என்றும் போராட்டம் நடத்தி வரும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.